புதினம் தெரியுமோ? புதினம் தெரியுமோ? அடி பவளம் கண்டி, அந்த உன்னதமான மாவீரர்கள் எல்லாரும் அமைதியா தூங்குதுகள். இவங்கள் என்னடா வேண்டா ஆளாளுக்கு தங்கட அரசியல் ஆதாயத்துக்காக கடி வர்றாங்க கண்டியே.
ஓமங்கோ, இவங்களுக்கெல்லாம் நல்ல பச்சை மட்டை அடி கொடுத்து கலைஞ்சி போட்டு அந்த நினைவு வாரத்தை மாநகர சபையை பொறுப்படுத்தி மக்களுடன் இணைந்து நடத்த வேண்டும்.
நீயும் சொல்றது சரிதான் பவளம். மழையும் வருகுது, குளிரும் அடிக்குது. மாட்டை கட்டி போட்டு வாரன். சூடா வடை சண்முகம் கொண்டு வந்தவன் பிளேண்டிய போடு வாரம், குடிக்க போட்டு புதினத்தை சொல்லுவான். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்று சொல்லுவினான். ஆனால் இஞ்ச ரெண்டு பட்டால் கூட பரவாயில்லை, மூன்று பட்டு கிடந்து கொண்டு நல்லூரில் மாவீரர் நாளை யார் செய்கிறதென்ற பிக்கல் பிடுங்கலில் நிற்கினான். ஒரே கட்சியில இருந்து பிரிஞ்சதாலேயோ என்னவோ மாநில நிற்கிற மணிதரப்பும் சைக்கிள் கட்சியும் எப்பவுமே நீரும் நெருப்பும் மாதிரித்தான். எல்லாத்திலும் ஏட்டிக்கு போட்டிதான். என்னதான் ஆயிரத்தி எட்டு சாட்டுக்கள் சொல்லி நீட்டி முழங்கினாலும் இந்த விஷயத்தில் வெளியே போய் மணி தரப்புக்கு குடைச்சல் கொடுக்கறது என்னவோ சைக்கிள் கட்சி தான். நல்லூரில் திலீபன்ற நினைவேந்தலில் தொடங்கின இந்த நினைவேந்தல் செய்கிறது நீயோ நானோ என்ற ஈகோ பிரச்சனை இப்போ மாவீரர் நாளில் வந்து நிற்குது. ஏற்கனவே திலீபன்ற நினைவு நாள் பிரச்சனையை பற்றி சொன்னதால் இப்போ மாவீரர் நாள் பிரச்சனையை மட்டும் பாப்போம் என்றது வச்சு. நல்லூரில் தியாகி திலீபன்ற தூபிக்கு எதிர உள்ள காணியில் நாலஞ்சு வருஷமா மணி பார்த்திபன் கூட்டணி தான் மாவீரர் நாள் நினைவு மண்டபம் அமைச்சு அதுக்க கல்வெட்டில் மாவீரர்கள் என்ற பெயர் படங்கள் எல்லாம் வச்சு நினைவேந்தி கொண்டு வருகினான். அவைகளும் ஏதும் ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தில் போய் விளக்கு கொளுத்தி நினைவேந்தல் செய்யத்தான் முதலில் வெளிக்கிட்டவ. ஆனால் இஞ்ச யாழ்ப்பாணத்தில் எல்லா மாவீரர் துயிலும் இல்லங்களையும் சைக்கிள் கட்சி தான் குத்தகைக்கு எடுத்தது போல தங்கட கட்டுப்பாட்டுக்க வச்சு மாவீரர் நாளை செய்யுது.
அப்ப எந்த ஒரு துயிலும் இல்லத்திலையும் தாங்கள் நினைவேந்தல் செய்யலாது என்றதால நல்லூரில் இப்படியொரு மாவீரர் நினைவு மண்டபத்தை செய்து மணி பார்த்திபன் கூட்டணி நினைவேந்தினது. நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் திகதி வரை இந்த மாவீரர் நினைவு மண்டபத்துக்கு போய் வீரச்சாவடைஞ்ச தங்கட உறவுகளின் பேரையும் படத்தையும் பார்த்து நினைவேந்தின சனம் எக்கச்சக்கம். மாவீரர் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் செய்கிறதை விட இந்த மாவீரர் மண்டபத்தால் மணி பார்த்திபன் கூட்டணி ஸ்கோர் பண்ணுறதை பார்த்ததும் சைக்கிள் கட்சிக்கு வயிற்றெரிச்சல் தாங்க முடியல. எரியுதடி மாலா என்று கத்தாத குறையா இந்த புகைச்சலோட இருந்த சைக்கிள் கட்சி எப்படியும் இந்த இடத்தை தாங்கள் பிடிச்சு அதில் மாவீரர் மண்டபத்தை அமைச்சு மணி பார்த்திபன் கூட்டணி சனத்திட்ட நல்ல பேரெடுக்க விடாமல் பார்க்கணும் என்று முடிவெடுத்துட்டினான். அதால போன வருஷமே இந்த காணி துண்டில் மாவீரர் மண்டபம் அமைக்க அனுமதி கேட்டு காசும் கட்டி விட்டினான். அதே மாதிரி அந்த காணியில தாங்கள் முந்தின வருஷம் மாதிரி மாவீரர் மண்டபம் கட்ட அனுமதி தரணும் என்று மணி பார்த்திபன் கூட்டணியும் அனுமதி கேட்டிருக்கு. இந்த முறை திலீபன்ற நினைவு நாளண்டு அங்க வந்த சனத்தை பார்த்துட்டு எங்கட கட்டுப்பாட்டுக்கு இருக்கிற தூவியில என்னண்டு சைக்கிள் கட்சி நினைவேந்தல் செய்யலாம், இனிமேல் நாங்கள் செய்வோம் என்று பக்கத்தில் நிற்கிறவையை கவனிக்காமல் வார்த்தையை விட்டுட்டார் யாழ் மாநகர மேயர். இப்ப மணி பார்த்திபன் கூட்டணியும் சைக்கிள் கட்சியும் ஒரே இடத்துக்கு அடிபடுறதால இதுதான் சந்தர்ப்பம் என்று மூன்றாவது தரப்பா களத்தில் மேயர் குதிச்சிட்டார். ஒரு அப்பத்துக்காக ரெண்டு பூனை குட்டிகள் அடிபட்டு அதை சரியா பங்கிட்டு தர சொல்லி குரங்கிட்ட போனால் என்ன நடக்குமோ அப்படித்தான் இஞ்சையும் மானம் சைக்கிளும் நினைவேந்தலுக்காக ஒரு காணி துண்டுக்கு அடிபட அதை வச்சு நினைவேந்தல் செய்கிற பொறுப்பை தங்கட கட்சிக்கு கீழ் கொண்டு வர மேயர் கடுமையா ட்ரை பண்ணுறாராம். இந்த விஷயத்தில் ரெண்டு தரப்பும் ஆளையால் விட்டு கொடுத்து போனால்தான் மாவீரர் நாளின்ற புனிதம் கெடாமல் பாதுகாக்கலாம். கண்டியலோ.